விசிகே கட்சியினர் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் நான் தான். தனி நபரை கூட்டமா சேர்ந்து தாக்குனீங்க. பார் கவுன்சில் உள்ளேயும் வெளியிலையும். Thiruma அவர்கள் நடந்து கொண்டது தலைவர் தகுதிக்கான பண்புகளும் மாண்புகளும் அவரிடம் இல்லை என்பதுதான் எனக்கு உணர்த்துது. ஒரு கட்சியின் தலைவர், எம்பி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புரோட்டோகால் படி கொடுக்கப்பட்ட எஸ்கார்டு வண்டிக்கு பின்னாடி தான் நீங்க வந்திருக்கணும். முன்னாடி வந்தது உங்க தப்பு. உங்க தவறை மறைச்சி என்னுடைய வாகனத்தை இடிச்சு அங்கேயே சிம்பிளா முடிய வேண்டிய ஒரு விஷயத்த வன்முறை தூண்டு விதமா பேசி திட்டமிட்ட சதி போல மாத்தி அரசியல் ஆதாயம் தேடுறீங்க. ஒரு கட்சியின் தலைவர் தவறு செஞ்சிட்டாரு, அவரா உணர்ந்து வரதுவார்னு ஒரு நாள் நான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஆனா இந்த விபத்தையே திசை திருப்புற மாதிரி அவரும் அவர் கட்சிக்காரங்களும் பேசிட்டு வர்றது வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது. மேலும் சோசியல் மீடியால வன்முறை தூண்டும் விதமாக அவரது கட்சியினரும் அவரும் பேசுவது நல்ல தலைவருக்கான பண்பல்ல. அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜீவ்காந்தி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். அக்டோபர் 7ஆம் தேதி விசிகே கட்சியினர் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் நான் தான். தனி நபரை கூட்டமாக சேர்ந்து தாக்குனீங்க. பார் கவுன்சில் உள்ளேயும் வெளியிலையும் தடுக்க வந்த போலீஸையும் அடிச்சிங்க. ஒரு கட்சியின் தலைவர், எம்பி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புரோட்டோகால் படி கொடுக்கப்பட்ட எஸ்கார்டு வண்டிக்கு பின்னாடி தான் நீங்கள் வந்திருக்கணும். முன்னாடி வந்தது உங்கள் தப்பு. உங்கள் தவறை மறைச்சி என்னுடைய வாகனத்தை இடித்து அங்கேயே சிம்பிளாக முடிய வேண்டிய ஒரு விஷயத்த வன்முறை தூண்டு விதமாக பேசி திட்டமிட்ட சதி போல மாற்றி அரசியல் ஆதாயம் தேடுறீங்க. ஒரு கட்சியின் தலைவர் தவறு செஞ்சிட்டாரு, அவராக உணர்ந்து வரதுவார்னு ஒரு நாள் நான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த விபத்தையே திசை திருப்புற மாதிரி அவரும் அவர் கட்சிக்காரங்களும் பேசிட்டு வர்றது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக இந்த விசிக தலைவர், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் Thiruma அவர்கள் நடந்து கொண்டது தலைவர் தகுதிக்கான பண்புகளும் மாண்புகளும் அவரிடம் இல்லை என்பதுதான் எனக்கு உணர்த்துது. மேலும் சோசியல் மீடியாவில் வன்முறை தூண்டும் விதமாக அவரது கட்சியினரும் அவரும் பேசுவது நல்ல தலைவருக்கான பண்பல்ல. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உண்மையின் பக்கம் நின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்காக போராடின, எனக்காக சோசியல் மீடியாவில் பேசின அனைத்து மனிதர்களுக்கும்.